Hello everyone, welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா செம்ம சூடான சாப்பாடு. அண்ட் நெக்ஸ்ட்டு இது ரொம்பவே எனக்கு பிடிச்ச குழம்பு. மொச்சை போட்டு அதில் வந்து கத்திரிக்காய், அதுக்கப்புறமா வந்து முருங்கைக்காய், இது எல்லாமே சேர்த்து போட்டு செய்கிறப்ப செம்ம வேறு லெவல் டேஸ்ட்டு இது. ரொம்ப நாளாக இது வந்து செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி செஞ்சாச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் இந்த குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ லைக் பண்ணிக்கோங்க. இதுக்கு சைடிஷ் வந்து மீல் மேக்கர். மீல் மேக்கர் அப்போலேருந்தே ரொம்ப பிடிக்கும். ஸோ இதோடு இது சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அரைக்கீரை, அதில் வந்து முட்டை போட்டு செஞ்சுருக்கோம். கீரை எப்பயுமே சாப்பாடோடு எடுத்துக்கிறது நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அண்ட் இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் லஞ்சு. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.